மகாராஷ்டிராவில் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. சிவசேனாவின் Eknath Shinde மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அஜித் பவார் ஆகியோர் துணை முதலமைச்சர்களாக பதவி வகித்து வருகின்றனர். இந்நிலையில் நகைச்சுவை நடிகரும் பேச்சாளரும் ஸ்டாண்ட் அப் காமெடியனுமான Kunal Kamra அண்மையில் தனது யூடியூப் சேனலில் ஏக்நாத் ஷிண்டேவை கடுமையாக விமர்சனம் செய்ததாகவும் சிவசேனாவை உடைத்து பாஜக கூட்டணியில் இணைந்த Eknath Shinde துரோகி என Kunal Kamra கூறியிருந்ததாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பான வீடியோ வைரலாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் ஆத்திரமடைந்த சிவசேனா கட்சியினர் அந்த நிகழ்ச்சியை பதிவு செய்த ஸ்டுடியோவை அடித்து நொறுக்கினார்கள். மேலும் குணால் கம்ராவுக்கு மிரட்டல் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவை அவதூறாக பேசியதாக குணால் கம்ராவுக்கு மும்பை போலீசார் இரண்டு சம்மன்களை அனுப்பிய நிலையில் மார்ச் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்பினர். இந்நிலையில் Kunal Kamra சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அதில் புதிய பாரதம் என்ற தனது சமீபத்திய நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் Eknath Shinde உட்பட யாருடைய பெயரையும் குறிப்பிடவில்லை என்றும் இருந்தும் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்தேரி கிழக்கு எம்எல்ஏ முர்ஜி காசி பட்டேல் அளித்த புகாரின் பேரில் மும்பையில் உள்ள கர்க் காவல் நிலையத்தில் தனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் இந்த வழக்கில் மும்பை உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கமான முன்ஜாமீன் பெறும் வரை தனக்கு மாநிலங்களுக்கு இடையேயான முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் கிராமப்புறங்களில் அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்பியதால் மும்பையிலிருந்து வெளியேறி தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் குடியேறியதாகவும் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் வசிப்பதாகவும் Kunal Kamra மனுவில் தெரிவித்துள்ளார். Kunal Kamra மீதான புகார் தொடர்பாக மும்பையில் உள்ள அவரது பெற்றோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இதை அறிந்த Kunal Kamra வீடியோ கான்பரன்சிங் மூலம் விசாரணைக்கு ஆஜராக அனுமதிக்குமாறு காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட விசாரணை அதிகாரி முன் ஆஜராக இரண்டு வார கால அவகாசம் கோரினார். இதனிடையே மார்ச் முப்பதாம் தேதி Kunal Kamra ஆஜராக வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மும்பை காவல்துறையினர் தன்னை கைது செய்தும் உடல் ரீதியான சித்திரவதைக்கு உட்படுத்தக்கூடும் என்பதால் மும்பை உயர்நீதிமன்றம் தனக்கு முன்ஜாமீன் வழங்கும் வரை மாநிலங்களுக்கு இடையேயான முன்ஜாமீன் வழங்குமாறு Kunal Kamra கோரியுள்ளார். Kunal Kamra மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று அவரது தரப்பு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் சுந்தர் மோகனிடம் முறையிட்டார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி குணால் கம்ராவுக்கு இடைக்கால முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். மேலும் இந்த மனு குறித்து பதிலளிக்க மும்பை கர் காவல் நிலையத்திற்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.